மெய்வழி நாமனன்னாதமே.
சாலை சக்கரபாணி, பெங்களூர் சபை பொறுப்பாளர்கள் அனைவரும் ஸ்டேஜுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கர்நாடகா மாநிலம் வேதம் ஓதும் பாடசாலையின் இதை வழிநடத்த வந்திருக்கும் நமது அண்ணா அவர்களுக்கும், இந்த சபையில் அமர்ந்திருக்கும் இருபால ஆண் பெண் பிள்ளைகள் எல்லா வாரிசுகளுக்கும் என்னுடைய நமஸ்காரம்.
நிதி நிறைந்த பரம்பொருளே.
ஆரூரார் என்றனக்கு அம்மானாகும். ஆரூரார் என்றனக்கு அம்மானாகும். அக்கிளைஞர் அனைவர்களும் தோழராகும். தாரூகாவனத்தோர்கள் தம்பியாகும். தாரூகா வனத்தோர்கள் தம்பியாகும். தமையருடன் தமக்கையரும் எனக்கங் குண்டும்.
எங்கும் மெய் வழி ஏறி துளங்கிட ஏறி துளங்கிட நங்குளத்தினை ஆண்டருள் நாயகம். கங்கண முத்திரை காப்பு பெற்றதும் கங்கண முத்திரை காப்பு பெற்றதும் பொங்கும் வைகாசி பூரணை நாளிதே.
நம்முடைய அவங்க நமக்காக விட்டு சென்ற ஒரு பரிசு, நமக்கு இன்னைக்கு அவங்க உள்ளத்தை கொடுத்து நம்மளை எல்லாம் வழி நடத்திக்கிட்டு இருக்கிற அவங்க தெய்வத்துடைய கருவி, அவங்களுடைய உதிரம் நம்முடைய அண்ணா வர்க்கவான் அண்ணா அவர்களுக்கும் நமஸ்காரங்களை சொல்லி ಬೇಕಂತ ದೈವ ಆಸೆ ಇದೆ. ಇನ್ನೂರ ಹತ್ತೊಂಬತ್ತನೇ ವಾಕ್ಯದಲ್ಲಿ ಅದು ಹೇಳಿದ್ದಾರೆ, ಈ ಪ್ರಪಂಚ ಪೂರ ನೀವು ಕರ್ ತಗೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು, ವಿಶ್ವಾಸ ಇಟ್ಕೋಬೇಕು ಅಷ್ಟೇ. ಆ ನೋವು ಆ ವೇದನೆ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ, ಅದರಲ್ಲಿ ಎಂಜಾಯ್ ಮಾಡ್ರಿ, ಸಖತ್ ಎಂಜಾಯ್ ಮಾಡ್ರಿ. ಎಂಜಾಯ್ ಮಾಡಿದ್ರೆ ಅಳಕಾಗಬಾರ್ದು.
இந்த உலகத்துல எல்லா விஷயமும் ಅನ್ನಕ್ಕೆ ಹೋಗಿದ್ರೆ ಈ ಪ್ರಪಂಚದಲ್ಲಿರೋ ಎಲ್ಲ ವಿಷಯಗಳು ನಮಗೆ ಸೆಕೆಂಡ್ರಿ, ನಮಗೆ ಪ್ರೈಮರಿ ಪ್ರಾಮಿನೆಂಟ್ ಯಾವ್ದಂದ್ರೆ ದೈವಂ அவர்கள் ಮಾತ್ರನೇ.
அதில் பார்த்தீங்கன்னா அசைவெல்லாம் கடந்து அசைவற்று, எழுத்தெல்லாம் கடந்து எழுத்து இல்லாத ஒரு இடம், வலுவெல்லாம் தாண்டி வலுவற்றிருந்தவர். அப்படி ஒரு அசையாத அந்த பிரம்ம குண்டனும் அந்த ஆதிமூலாதியை உருவெடுத்து வந்தது தான் நமக்கு கிடைத்த பரிசு குரு. அவர்களே நம் மெய்வழி தெய்வமாக நமக்கு நான்கு வேதங்களையும் அருளி செய்துள்ளார்கள்.
எங்கும் மெய் வழி ஏறி துளங்கிட கங்குணத்தினை ஆண்டருள் நாயகம். கங்கண முத்திரை காப்பு பெற்றது. கங்கண முத்திரை காப்பு பெற்றது. பொங்கும் வைகாசி பூரணை நாளிதே.
இந்த பெங்களூர் மண்ணிலே இதிலே இந்த சிறப்பான ஒரு சபை நடப்பதற்கு இந்த மகிழ்ச்சியை நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்கு எப்படி பகிர்ந்து தெரியல.
கல்லாவனத்து கடைப்பட்ட ராயேனை.
வல்லாளந்தன்னன் பெருந்துறையான் பிச்சேற்றி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வெள்ள தழுத்தி வினை கடிந்த வேதியனை தில்லை நகர்வுக்கும் சித்தம்பலமும் எல்லை விளையாரே பாடுங்காய். உலகத்தில் உள்ளவர்கள் தப்பிப்பதற்கு வேறு புகலிடமின்றி சர்வமும் அழிந்து நாசமாகப் போகின்ற இது நேரம் இதோ கானகத்தில் அச்சம் பயமற்ற ஓர் எல்லை உண்டாகி இருக்கிறது என்று அருமை வழி வாட்டும் மாதி நேரி. நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். திருவை தொடரும்.